இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடுபிடித்து வரும் சூழலில் அனைத்து தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் தேர்வை தற்போதிலிருந்தே தொடங்கிய திமுக கடந்த வாரம் மதுரையில் பிரம்மாண்ட பொதுக்குழு ஒன்றை நடத்தியது. அது மட்டுமல்லாமல் பல ஆண்டுகளுக்கு பிறகு மு க அழகிரி வீட்டிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்று வந்ததும் மீண்டும் திமுகவில் அழகிரி என்ட்ரியா என பேச்சுக்களும் அடிபட்டது. இந்நிலையில் அழகிரியே ஒரு வீடியோ வெளியிட்டு நான் அரசியலுக்கு வரும் எண்ணமில்லை என்று தெரிவித்தார். மேலும் இது குறித்து மதுரை திமுக வட்டாரங்களில் பேசிய போது அழகிரி எப்போதும் தனது ஆதரவாளர்களை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார் என்றும், ஒரு காலத்தில் மதுரையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த அழகிரியின் ஆதரவாளர்களான கோ Thalapathi, Moorthy, Misa Pandi, S S R Gopi, Jayaraman, Veluchamy, Kuzhandaivelu என அனைவரும் ஒரு கட்டத்தில் மு க ஸ்டாலின் பக்கம் சென்றாலும் அவரது தீவிர விசுவாசிகளான முன்னாள் துணை மேயர் மன்னன், எம் எல் ராஜா, இசக்கி முத்து, முபாரக் மந்திரி, கோபிநாதன் உள்ளிட்டோர் இன்று வரை அழகிரி பக்கமே உள்ளனர். கடந்த பத்து ஆண்டுகளாக எந்தவித அரசியல் ஆதாயமும் இல்லாமல் இருக்கும் அழகிரி ஆதரவாளர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் தேர்தலில் வாய்ப்பளிக்க மு க ஸ்டாலினிடம் அழகிரி கேட்டுக்கொண்டதாக தெரிகிறது. திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் அழகிரி ஆதரவாளரும் முன்னாள் மதுரை மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் எம் எல் ராஜுக்கும் வாய்ப்பளிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. மேலும் மதுரை மாநகராட்சி தேர்தலில் தனது மனைவியை சுயேட்சையாக நின்று வெற்றி பெற செய்த முபாரக் மந்திரியை மதுரை மத்திய தொகுதியில் களமிறக்க உள்ளதாகவும் தெரிகிறது. அதே சமயம் மதுரை மத்திய தொகுதி எம்எல்ஏவான அமைச்சர் P T R Palanivel Thiagarajan உள்ளார். இலாகா மாற்றப்பட்ட போதே அரசியலில் இருந்து ஒதுங்க உள்ளார் பி டி ஆர் என்ற பேச்சும் அடிபட்டது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தோடு அந்தியூர் செல்வராஜின் மாநிலங்களவை பதவிக்காலம் முடிவடைகிறது. அந்த இடத்திற்கு பி டி ஆர் களமிறங்க உள்ளதாகவும் தெரிகிறது. இந்நிலையில் அழகிரியின் விசுவாசியான முபாரக் மந்திரிக்கும் மத்திய தொகுதி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.